வணக்கம். தமிழன் செய்திகள். காவிரிப்பட்டினம் ஒன்றியம் மருதேரி ஊராட்சியில் உள்ள மேட்டுக்கோட்டம் மற்றும் பேரள்ளி குக்கிராமத்தில் ஒகேனக்கல் குடிநீர் வழங்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் மருதேரி ஊராட்சியில் உள்ள மேட்டுக்கோட்டம் மற்றும் பேரள்ளி ஆகிய கிராமங்களில் சுமார் எழுபத்தைந்து குடும்பங்கள் வசித்து வருகின்றது. இவர்களுக்கு மேட்டுக்குட்டா முப்பதாயிரம் லிட்டர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் இரண்டாயிரத்து இருபது இருபத்தொன்று கட்டப்பட்டு தென்பெண்ணை ஆற்றின் தண்ணீர் தினசரி விடப்பட்ட நிலையிலிருந்து வந்துள்ளது. ஆனால் சுமார் ஆறு மாதமாக குடிநீர் சரியாக வருவதில்லை. இந்த தண்ணீரை நம்பி இப்பகுதி பொதுமக்கள் இருந்து வருகிறார்கள். இவர்களுக்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் குழாய் போடப்பட்டுள்ளார்கள். ஆனால் இதில் தண்ணீர் வருவதில்லை. இதனால் ஆயிரம் லிட்டர் கொண்ட சின்டெக்ஸ் டேங்க் அமைத்து தர வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் மாவட்ட சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் மனு அளிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அரசாணை எண் நூற்றி எண்பத்தி ஏழை ரத்து செய்து மீண்டும் பழைய தட்டச்சு முறையை கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தி தட்டச்சு பணியாளர்கள் கோரிக்கை மனுவினை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்ட வணிகவியல் கல்வி சங்கத்தின் சார்பில் தட்டச்சு பணியாளர்கள் அரசாணை எண் நூற்றி எண்பத்தி ஏழை ரத்து செய்து மீண்டும் பழைய தட்டச்சு முறையை அமல்படுத்திட வேண்டும் என்பதை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் அளித்த மனு அளித்தனர். இதில் தட்டச்சு பயிலகத்தின் அரசாணை எண் நூற்றி எண்பத்தி ஏழை பயன்படுத்தி ரத்து செய்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளதால் இதனை நம்பி சுமார் ஐம்பதாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்படும் என்பதால் தமிழக அரசாணை எண் நூற்றி எண்பத்தி ஏழை ரத்து செய்து மீண்டும் பழைய முறைப்படி தட்டச்சு முறையில் தேர்வு நடத்த தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று அந்த மனுவில் கூறப்பட்டிருந்தது. தூத்துக்குடியில் மீன்பிடி தடைக்காலம் நிறைவடைந்த நிலையில் இன்று இருநூற்றி இருபத்தைந்து விசைப்படகுகளில் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். தூத்துக்குடியில் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து சுமார் இருநூற்றி எழுபது விசைப்படகுகளில் தினமும் கடலுக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க சென்று வருகின்றனர். இந்நிலையில் தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகத்திலிருந்து காலை ஐந்து மணியளவில் இருநூற்றி இருபத்தைந்து விசைப்படகுகளில் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். தூத்துக்குடியில் தமிழர்களின் பண்பாடு, கலை மற்றும் நாகரிகத்தை போற்றும் வகையில் நடைபெற்ற நான்காவது நெய்தல் கலை திருவிழா நிறைவு பெற்றது. தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகம் மற்றும் ஸ்பிக் நிறுவனம் இணைந்து நடத்தும் நெய்தல் கலை விழா தூத்துக்குடி வ உ சி கல்லூரி மைதானத்தில் நேற்று நிறைவு பெற்றது. கனிமொழி எம்பி ஏற்பாட்டில் நடைபெற்ற இவ்விழாவில் பாரம்பரியமிக்க மண் சார்ந்த கலைஞர்கள் தங்கள் குழுவினருடன் பங்கேற்று தங்களின் கலைத்திறனை வெளிப்படுத்தினர். நிகழ்ச்சியில் வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன், ஆட்சியர் Ilam Bhagwat, M L A Shanmugaiah, mayor Jegan Periyasamy, ஆணையர் மதுபாலன், கூடுதல் ஆட்சியர் ஐஸ்வர்யா, கோட்டாட்சியர் பிரபு, முன்னாள் அமைச்சர் மைதீன் கான், மாநில மகளிர் ஆணைய தலைவி விஜயகுமாரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கோவை மாவட்டத்தில் நீட் தேர்வில் தேசிய அளவில் ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி மாணவர்கள் சாதனை படைத்தனர். கோவை மண்டல அளவில் நீட் தேர்வில் சாதித்த மாணவ மாணவிகளுக்கான பாராட்டு விழா காந்திபுரம் நஞ்சப்பா சாலையில் உள்ள ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி வளாகத்தில் நடந்தது. இதில் மாநில அளவில் நான்காம் இடம் பிடித்த மாணவர் ஹிருதிக் விஜயராஜா, நவீன் ஜெயவேல், ஹவந்திகா சுபாஷ், தனுஸ்ரீ உள்ளிட்டோருக்கு பாராட்டுகள் தெரிவித்தனர். இதில் ஸ்ரீ சைத்தன்யா நிறுவனங்களின் இயக்குநர் சுஷ்மா பூபண்ணா மற்றும் நிறுவனங்களின் தமிழ்நாட்டின் நிர்வாக தலைவர் ஜே ஹரிபாபு ஆகியோர் வெற்றி பெற்ற ஒவ்வொரு மாணவர்களையும் அவர்கள் பெற்றோர்களையும் வாழ்த்தி தனது பாராட்டுக்களை தெரிவித்தனர். ஆத்தூர் நகராட்சி நிர்வாகத்தினை கண்டித்து நாம் தமிழர் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆத்தூர் பேருந்து நிலையத்தில் பழைய வணிக வளாக கடைகள் இடிக்கப்பட்டு புதிதாக நூற்றி எட்டு கடைகள் கட்டப்பட்டு வருகிற இருபத்தி நான்காம் தேதி ஏலம் விடப்பட்டு உள்ளது. இந்நிலையில் சாமானிய மக்கள் அந்த பகுதியில் கடந்த நாற்பது ஆண்டுகளாக கடை நடத்தி வரும் நிலையில் நூற்றுக்கணக்கான வியாபாரிகளின் வயிற்றில் அடித்தது யார் என்றும், மேலும் கடை வாடகை சொத்து வரி அதிகரித்து அறிவிப்பு வெளியிட்ட திமுக அரசை கண்டித்தும் நாம் தமிழர் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் மாநில ஒருங்கிணைப்பாளர் காசி மன்னன், நகர தலைவர் சந்திரசேகர் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். கோவை குற்றாலத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கோவை குற்றாலம் அருவியில் மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்நிலையில் ஆறுகளில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு மற்றும் அருவிகளில் நீர்வரத்து அதிகரிப்பால் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. சிவகங்கை மாவட்டத்தில் ஆறு புதிய வழித்தட பேருந்துகளும் வழித்தட நீட்டிப்பு செய்தும் பதினோரு பேருந்துகள் தொடங்கி வைக்கப்பட்ட நிலையில் அவற்றில் சில பேருந்துகள் இயக்குவதற்கு தகுதி இல்லாமல் இருப்பதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். சிவகங்கை வேலு நாச்சியார் மைதானத்தில் பதினோரு புதிய பேருந்து தொடக்க விழா நடைபெற்றது. இதில் காணொலி காட்சி மூலம் தமிழக முதலமைச்சர் தொடங்கி வைத்த நிகழ்ச்சியை சிவகங்கை மாவட்டத்தின் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் தொடங்கி வைத்தார். இதில் சில பேருந்துகள் இயக்குவதற்கு தகுதியற்றதாகவும் சக்கரங்கள் அதிக தேய்மானமாகவும் ஆங்காங்கே பேருந்தின் உள்ள இருக்கைகள் கிழிந்து பயணம் செய்ய தகுதியற்றிருப்பதாகவும் புகார் எழுந்துள்ள நிலையில் இதனை சரி செய்ய போக்குவரத்து துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை பொதுமக்கள் எழுப்புகின்றனர். திருப்பத்தூரில் ஜம்பு பிரகடன தினம் கொண்டாட்டத்தில் அமைச்சர் பெரியகருப்பன் பங்கேற்று பார்வையிழந்தோர், உடல் ஊனமுற்றோர், பள்ளி மாணவர்களுக்கு நிதி உதவி வழங்கினார். திருப்பத்தூரில் ஜம்பு பிரகடன தினத்தை முன்னிட்டு பேருந்து நிலையம் முன்பு மருது பாண்டியர்கள் தூக்கிலிடப்பட்ட இடத்தில் உள்ள நினைவு தூண்களில் பார்வையிழந்தோர், பள்ளி மாணவர்கள், உடல் ஊனமுற்றோர், பள்ளி மாணவர்கள் மற்றும் அரசு பள்ளியில் பயிலும் பெற்றோர்களை இழந்த மாணவ மாணவிகள் முப்பது பேருக்கு சீருடை மற்றும் உதவித்தொகை வழங்கினர். மாமன்னர் மருது இவர்கள் இளைஞர் நல அறக்கட்டளை சார்பாக அதன் நிறுவனர் பூக்கடை பாண்டியன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த விழாவில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் கலந்து கொண்டு மருது பாண்டியர்களின் திருவுருவ சிலைக்கு பட்டு சாத்தி மாலை அணிவித்தவர் தொடர்ந்து நினைவு தூணுக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
சிவகங்கையில் வீடு வீடாக சென்று பேரூராட்சி வரவு செலவு கணக்குகளை பேரூராட்சி பெண் தலைவி வழங்கினார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள பள்ளத்தூர் முதல்நிலை பேரூராட்சி தலைவியாக இருப்பவர் சாந்தி சிவசங்கர். இவர் பதவியேற்று மூன்று ஆண்டுகளில் பேரூராட்சி மாதாந்திர கூட்டம் வரவு செலவு கணக்குகளை அந்தந்த வார்டு உறுப்பினர்களுக்கு வழங்கி வந்தார். இந்நிலையில் இன்று கடந்த மாதத்திற்கான பேரூராட்சி வரவு செலவு கணக்குகளை பொதுமக்களுக்கு வழங்க முடிவு செய்து நான்காயிரத்து முன்னூறு வீடுகளுக்கும் சென்று வீடு வீடாக வரவு செலவு கணக்குகளை வழங்கினார். சென்னை ஷெயான் அப்துல் ரஹீம் நீட் தேர்வில் அகில இந்திய தரவரிசையில் நூற்று அறுபத்தி ஆறாவது இடத்தை பிடித்தார். சென்னையில் ஷெயான் அப்துல் ரஹீம் நீட் தேர்வில் அகில இந்திய தரவரிசையில் நூற்று அறுபத்தி ஆறாவது இடத்தை பிடித்தார். மேலும் இந்த தேர்வில் கிறிஸ்டோஃபரன்ஸ் இருநூற்று முப்பத்தி நான்காவது இடத்தையும், சாய் ஸ்ரீராம் ஐநூற்று நாற்பத்தி இரண்டாவது இடத்தையும், திரிபுவன் அறுநூற்று தொன்னூற்றி இரண்டாவது இடத்தையும் பிடித்தனர். இதில் சென்னை அண்ணா நகரில் நடைபெற்ற விழாவில் ஆகாஷ் நிறுவனத்தின் தலைமை கல்வி மற்றும் வணிக தலைவர் தீரஜ்குமார் மிஸ்ரா சாதனையாளர்களை வாழ்த்தி பேசினார். தாராபுரத்தில் அரசு வழங்கிய இலவச வீட்டுமனை பட்டா இடத்தில் வீடு கட்டும் பொழுது வீட்டை கட்டவிடாமல் தடுத்து கொலை மிரட்டல் விடுக்கின்ற அரசு ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளித்தனர். தாராபுரம் வட்டம் பெரியபுத்தூரில் அரசு வழங்கிய பட்டா இடத்தில் வீடு கட்டும் பொழுது வீட்டை கட்டவிடாமல் தடுத்து கொலை மிரட்டல் விடுக்கின்ற அரசு ஊழியரான ஆனந்த், கிட்டான், ராமசாமி ஆகியோர்கள் மீது நடவடிக்கை எடுத்தும் மேற்படி நபர்கள் அரசு வழங்கிய இரண்டு சென்ட் பட்டாவை விட ஒவ்வொருவரும் கூடுதலாக ஐந்து சென்ட் புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து வீடு கட்டியுள்ளார்கள். மேற்படி ஆக்கிரமிப்பை அகற்றி வீடு இல்லாத மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டுதல். திருப்பூர் மாவட்ட தாராபுரம் வட்டம் கோவிந்தாபுரம் கிராமம் பெரியபுத்தூரை சேர்ந்த சரஸ்வதி திருப்பூர் மாவட்ட ஆட்சியாளரிடம் மனு அளித்தார். சென்னை மந்தவெளியில் உள்ள Tamil Nadu billiards and snooker association வளாகத்தில் மாநில அளவில் நடைபெற்ற போட்டியில் வில்லியம்ஸ் ஸ்னூக்கர் பட்டத்தை வென்றார். கோயம்புத்தூரை சேர்ந்த பதினான்கு வயது ராகுல் வில்லியம்ஸ் அனுபவமிக்க வீரர் பிரெடிஹை நான்குக்கு ஒன்று என்ற புள்ளி கணக்கில் தோற்கடித்து எஸ் சந்திரசேகர் மற்றும் எஸ் மகேஷ் நினைவு நாள் ரேகிங் சனூக்கர் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பட்டத்தை வென்றார். இப்போட்டியில் பரிசு வழங்கும் விழாவில் தலைமை விருந்தினராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு அதிராஜாராம் கலந்து கொண்டு பரிசுத் தொகை ரூபாய் எண்பதாயிரத்தை வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு வழங்கினார். போட்டியின் இயக்குநராக அருண்குமார் மற்றும் தலைமை நடுவராக விஜயகுமார், துணை நடுவராக ராஜாராமன் பங்கேற்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த கிருஷ்ணாபுரம் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த கிருஷ்ணாபுரம் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாசிலாமணி சாந்தி குடும்பத்தார் தலைமை தாங்கினர். இதில் சிறப்பு அழைப்பாளராக வணிகர் சங்க பேரமைப்பின் மாவட்ட தலைவர் பொன் கு சரவணன் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியில் பாபு ஹோட்டல் உரிமையாளர் ஏ ஜே குருமூர்த்தி உமா குடும்பத்தார் சார்பாக மாபெரும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது.
சிவகங்கையில் துணை முதல்வர் ஆய்வு செய்தார். சிவகங்கை மாவட்டத்தில் அரசு திட்டங்களை வழங்க தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வருகை தந்தார். இதையடுத்து திருபுவனம் அருகே உள்ள கானூர் பகுதியில் ரூபாய் நாற்பது கோடி மதிப்பில் நடைபெற்று வரும் தடுப்பணை கட்டுமான பணிகளை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித், கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் ஆகியோருடன் இணைந்து நேரில் பார்வையிட்டார். கோவை சிறுவாணி அணையிலிருந்து தண்ணீரை திறந்துவிட்டது கேரள அரசு. இதில் ஒரே நாளில் நீர்மட்டம் இரண்டு அடி சரிந்ததால் அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். கோவையில் மிக முக்கியமாக குடிநீர் ஆதாரமாக விளங்கும் சிறுவாணி அணை மொத்த உயரம் ஐம்பது அடி. பாதுகாப்பு காரணங்களை கூறி நாற்பத்து நான்கு புள்ளி அறுபத்தோரு அடிக்கு தண்ணீர் தேக்க முடியும் என கேரள நீர்ப்பாசனத்துறை கூறுகிறது என்றும், இதில் நேற்றைய தினம் நீர்மட்டம் நாற்பத்தி மூன்று அடியாக இருந்தபோது மதகை திறந்து தண்ணீரை வெளியேற்றியதால் ஒரே நாளில் இரண்டடி நீர்மட்டம் குறைந்தது. இந்நிலையில் நாற்பத்து மூன்று புள்ளி பதிமூன்று அடியிலிருந்து நாற்பத்தி ஒன்று புள்ளி முப்பத்து மூன்று சரிந்துள்ளது. இதனால் மாநகராட்சி மற்றும் குடிநீர் வடிகால் வாரியத்தினர் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். நெல்லையில் சுதந்திர போராட்ட தியாகி விஸ்வநாத தாஸின் நூற்று நாற்பதாவது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. நெல்லையில் சுதந்திர போராட்ட தியாகி விஸ்வநாத தாஸின் நூற்று நாற்பதாவது பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு விஸ்வநாத தாஸ் தேசிய பேரவைத் தலைவர் சுரேஷ் முத்துராஜ் தலைமை தாங்கினார். நெல்லை மாவட்ட காங்கிரஸ் கட்சி பொருளாளர் பால்ராஜ், லயன் பஸ் கம்பெனி அதிபரும் மூத்த ரோட்டரி சங்க உறுப்பினருமான ரமணி, பேரவை ஒருங்கிணைப்பாளரும் தேசிய நல்லாசிரியருமான சு செல்லப்பா ஆகியோர் நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்தனர். தேசிய பேரவை செயலாளர் சிதம்பரம் வரவேற்றார். சிகரலப்பள்ளி கிராமத்தில் தமிழக முதல்வரின் சிறப்பு கால்நடை சுகாதாரம் மற்றும் விழிப்புணர்வு முகாமை மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார், சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதி சீகலப்பள்ளி கிராமத்தில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பாக தமிழக முதல்வரின் சிறப்பு கால்நடை சுகாதாரம் மற்றும் விழிப்புணர்வு முகாமை மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார், சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் துவக்கினர். மேலும் இன்று நடைபெற்ற முகாமில் ஐநூற்று எழுபது பசுக்கள், முன்னூற்று எண்பது செம்மறி ஆடுகள், நானூற்று முப்பத்து மூன்று வெள்ளாடுகள், பதினெட்டு நாய்கள் என மொத்தம் ஆயிரத்து நானூற்று ஒரு கால்நடைகளுக்கு சிகிச்சைகள், உடற்புழு நீக்கம், சனை பரிசோதனை, மலடு நீக்க பரிசு சிகிச்சை, கோமாரி நோய் தடுப்பூசி, செயற்கை முறை கருவூட்டல் பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. திருப்பூர் மாவட்டத்தில் கடன் வாங்கி தருவதாக கூறி வீட்டை கிரயம் செய்து மோசடி செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனு அளித்தனர். திருப்பூர் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் நடந்த குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் லதா என்பவர் மனு அளித்துள்ளார். அந்த மனுவில் வேட்டுவப்பாளையத்தில் உள்ள எனது வீட்டை நகைக்கடை உரிமையாளர் பாலகிருஷ்ணன் என்பவர் கடன் வாங்கி தருவதாக கூறி வீட்டை அவரது பெயரில் கிரயம் செய்து கொண்டார் என்றும், அதற்கிடையே எனது வீட்டை கரைப்புதுரை சேர்ந்த ஒருவருக்கு விற்பனை செய்துள்ளனர். எனவே எனது வீட்டை மீட்டு தர வேண்டும், மோசடி செய்து விற்பனை செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனு அளித்தார்.
விழுப்புரம் பெருந்திட்ட வளாக மைதானத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் லக்ஷ்மணன், செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி கே எஸ் மஸ்தான் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். விழுப்புரம் பெருந்திட்ட வளாக மைதானத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் லக்ஷ்மணன், செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி கே எஸ் மஸ்தான் ஆகியோர் முன்னிலையில் விழுப்புரம் மாவட்டத்திற்கான புதிய விரிவான மினி பஸ் திட்ட சேவையினை கொடியசைத்து துவக்கி வைத்து மினி பஸ் இயக்குவதற்கான அனுமதி சீட்டினை மினி பஸ் உரிமையாளரிடம் வழங்கினார். இதில் மாவட்ட கண்காணிப்பாளர் சரவணன், உதவி ஆட்சியர் ரா வெங்கடேஸ்வரன், விழுப்புரம் வட்டார போக்குவரத்து அலுவலர் அருணாச்சலம், திண்டிவனம் வட்டார போக்குவரத்து அலுவலர் முக்கண்ணன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் உறுப்பினர் சேர்க்கை, வாக்குச்சாவடி குழுக்கள் அமைப்பு மற்றும் கட்சி வளர்ச்சிப் பணிகள் குறித்து ராணிப்பேட்டை ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். மேலும் இதில் அன்புமணி ராமதாஸை வரவேற்க வழிநெடுகிலும் கட்சி கொடிகள், தோரணங்கள், மேளதாளத்துடன் கட்சி நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பளித்தனர். திருநெல்வேலி டவுன் பாறையடி தேவேந்திர குல வேளாளர் சமுதாய ஊர் தலைவர்கள் ஜி பி மணி, பிரேம்குமார் ஆகியோர் மீது எந்தவித ஆதாரமும் இல்லாமல் உள்நோக்கத்தோடு மானூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் திரு டி விஜயகுமார் அவர்களால் பதியப்பட்ட பொய் வழக்கை ரத்து செய்திட நடவடிக்கை எடுத்திடக் கோரி மனு அளித்தனர். பாறையடி ஊரை சார்ந்த செல்வராஜ் என்பவர் அரசு பஸ் மோதி விபத்தில் மரணமடைந்தார். இது குறித்து தகவல் அறிந்த பாறையடி அகல அகால ஊர் சமுதாய தலைவர்கள் ஜி பி மணி, பிரேம்குமார் ஆகியோர் இரவு ஏழு இருபது மணியளவில் ஊர் பெரியவர்களை அழைத்துக் கொண்டு விபத்து நடந்ததாக கூறப்படும் சிவாஜி நகர் பேருந்து நிறுத்தம் அருகில் பணியிலிருந்து தாழையூத்து கண்காணிப்பாளர் ரகுபதி ராஜா அவர்களிடம் இந்த சாலையில் தொடர் விபத்து ஏற்பட்டு வருகிறது என்றும், எனவே இது குறித்து அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஊர் தலைவர் கோரிக்கை விடுத்துள்ளார். திருப்பூர் புதிய பேருந்து நிலையத்தில் பதினெட்டு புதிய வழித்தடங்களில் சிற்றுந்துகள் சேவையை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். திருப்பூர் புதிய பேருந்து நிலையத்தில் பதினெட்டு புதிய வழித்தடங்களில் சிற்றுந்துகள் சேவையை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் கொடியசைத்து துவக்கினார். இதில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் மற்றும் போக்குவரத்து துறை அதிகாரிகள் உடனிருந்தனர். மதுராந்தகத்தில் ஏ பி ஜே அப்துல் கலாம் அறக்கட்டளை சார்பில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் இந்து மேல்நிலைப் பள்ளியில் உலக இரத்த தான தினத்தை முன்னிட்டு டாக்டர் A P J Abdul Kalam அறக்கட்டளை மற்றும் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனை மற்றும் உடல் உறுப்பு தானம், மாபெரும் இரத்த தான முகாம் மற்றும் உடல் உறுப்புகள் தான பதிவு ஆகியவை doctor A P J Abdul Kalam அறக்கட்டளை நிறுவனரும் மாநில தலைவருமான ஜெயபிரகாஷ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த இரத்த தான முகாமில் மதுராந்தகம் காவல் ஆய்வாளர் பரந்தாமன், வணிகர் சங்க நிர்வாகிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், பொதுமக்கள், அறக்கட்டளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திற்பரப்பு நீர்வீழ்ச்சியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. பேச்சிப்பாறை அணையிலிருந்து ஐநூற்று இருபத்தி ஆறு கனஅடி உபரி நீர் திறந்ததால் திற்பரப்பு அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே சுற்றுலா பயணிகள் திற்பரப்பு நீர்வீழ்ச்சியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது.
ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியில் மூன்று கோடி அறுபத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு வளர்ச்சி திட்டப் பணிகளை எம்எல்ஏ காசோகா கண்ணன் அடிக்கல் நாட்டி துவக்கினார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் மற்றும் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம், சிறு பாசன குளங்கள் மேம்படுத்தும் திட்டம் உள்ளிட்ட மூன்று கோடியே அறுபத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் பல்வேறு திட்டப் பணிகளுக்கு ஜெயங்கொண்டம் எம்எல்ஏ காசோகா கண்ணன் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். கன்னியாகுமரி சின்னமுட்டம் முதல் சென்னை திருவள்ளூர் வரை தடைக்காலம் முடிந்து கடலுக்கு மீன்பிடித்து கரை திரும்பிய சின்ன விசைப்படகு மீனவர்கள் ஏராளமானோர் மீன்கள் சிக்கியதால் மகிழ்ச்சியடைந்தனர். கன்னியாகுமரி சின்னமுட்டம் மீன்பிடி துறைமுகத்தை தங்குதளமாக கொண்டு விசைப்படகு மீனவர்கள் இன்று அதிகாலை கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். இந்நிலையில் மீனவர்களின் வலையில் வஞ்சிரம் மீன், பாறை, நெடுவா போன்ற உயர் ரக மீன்களும் சிறிய வகை மீன்கள் கிடைத்தது. இந்த மீன்களை ஏலம் எடுப்பதற்காக கேரளாவிலிருந்தும் குமரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமான வியாபாரிகள் குவிந்திருந்தனர். மேலும் படகுகளில் சுமார் இரண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல் மீன்கள் கிடைத்திருப்பதாக மீனவர்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். நாகர்கோவிலிருந்து கேரளாவிற்கு சென்ற அரசு பேருந்தில் பத்து கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. நாகர்கோவிலிருந்து கேரளாவிற்கு சென்ற கேரள அரசு பேருந்தை சந்தேகத்தின் அடிப்படையில் பாறசாலை என்னுமிடத்தில் வைத்து போலீசார் சோதனை நடத்தினர். அப்பொழுது சந்தேகத்தின் பேரில் இருவரை சோதனை செய்த போது அவர்களிடமிருந்து பத்து கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. விசாரணையில் அவர்கள் கேரளாவை சேர்ந்த சனோஜ் மற்றும் விஷ்ணு என்பது தெரிய வந்தது. திருப்பூர் மாவட்டத்தில் இந்து மக்கள் கட்சி சார்பாக மாவட்ட ஆட்சியாளர்களிடம் கோரிக்கை மனு கொடுக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்ட ஆட்சியரிடத்தில் ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் மணிகண்டன் மற்றும் இளைஞர் அணியின் மாநில செயலாளர் வசந்த், திருப்பூர் மாநகர தலைவர் முருகன் ஆகியோர் தலைமையில் புகார் மனு கொடுக்கப்பட்டது. உடன் கட்சி நிர்வாகிகள் தண்டபாணி, ஆகாஷ், அஜித் ஆகியோர் இருந்தனர். பெரம்பலூர் மாவட்டத்திற்கான சிற்றுந்து சேவைகளை நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ராசா, போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் முன்னிலையில் இன்று கொடியசைத்து தொடங்கினர். பெரம்பலூர் மாவட்டத்திற்கான சிற்றுந்து சேவைகளை நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா, போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சாசி சிவசங்கர் முன்னிலையில் இன்று பாலக்கரையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கொடியசைத்து தொடங்கி வைத்து பேருந்தில் அமர்ந்து சிறிது தூரம் பயணம் செய்தனர். நிகழ்ச்சிக்கு முதன்மை செயலாளர் போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு ஆணையர் சுன்சோங்கம் ஜடக் சிறு தலைமை வகித்தார். மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ், பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அருண் நேரு, பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கோவையில் கொங்கு மண்டல விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பினர் கோவை பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்தனர். கோவையில் கொங்கு மண்டல விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பினர் கோவை பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்பொழுது பேசிய அவர்கள், கோவை சக்தி பசுமை வழிச்சாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் இந்த திட்டத்தால் விவசாயிகள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் தெரிவித்தனர். மேலும் மாவட்ட திட்டக்குழு சாலை பாதுகாப்பு குழுவில் விவசாயிகள் யாரும் இல்லை என்பது வருத்தமளிப்பதாகவும் இதனை மாவட்ட ஆட்சியர் பரிசீலனை செய்து விவசாய சங்க பிரதிநிதிகளை குழுவில் சேர்க்க கோரிக்கை விடுத்தனர்.
திமுக செய்த சாதனைகளை பட்டியலிட முடியாமல் மக்களை குழப்புகின்றனர் என அண்ணாமலை பேட்டியளித்தார். திமுக செய்த சாதனைகளை பட்டியலிட முடியாமல் மக்களை குழப்புகின்றனர் என அண்ணாமலை பேட்டியளித்தார். மேலும் பாரத் பெட்ரோலியம் நிறுவனத்தின் ஐடிபியில் எண்ணெய் குழாய் பதிக்கும் பணிகள் விவசாய நிலங்கள் வழியாக செல்வதால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்படுவதாகவும் மேலும் சாலை ஓரம் எண்ணெய் குழாய்களை பதிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் உயிரிழந்த தொழிலாளர்கள் நாற்பத்தோரு குழந்தைகளுக்கு உதவித்தொகை பெறுவதற்கான ஆணைகளை வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran வழங்கினார். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் பட்டாசு ஆலை வெடிவிபத்துகளில் உயிரிழந்த தொழிலாளர்களின் நாற்பத்தோரு குழந்தைகளுக்கு ரூபாய் ஐந்து லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்க்கான மாதாந்திர உதவித்தொகை பெறுவதற்கான ஆணைகளை வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran வழங்கினார். வேலூர் மாவட்ட ஊராட்சி குழு கூட்டம் தலைவர் மு பாபு தலைமையில் நடைபெற்றது. வேலூர் மாவட்ட ஊராட்சி குழு கூட்டம் தலைவர் மு பாபு தலைமையில் நேற்று நடைபெற்றது. இதில் துணைத் தலைவர் கிருஷ்ணவேணி முன்னிலை வகித்தார். மேலும் இதில் பல்வேறு நிதி செலவினங்களுக்கு ஒப்புதல் கோரி உள்ளிட்ட பத்தொன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. குறிப்பாக அணைக்கட்டு ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட அத்திக்குப்பம், நேமந்தபுரம், சின்னப்பள்ளிக்குப்பம், புத்தூர் கிராம ஊராட்சிகள் அலுவலகம் கட்டும் பணிகளுக்காக முப்பத்தி எட்டு லட்சத்து எண்பதாயிரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டதற்கும் உறுப்பினர்களின் ஒப்புதலுடன் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஊத்தங்கரை ஸ்ரீ வித்யா மந்திர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி காட்டேரியில் முதலாம் ஆண்டு இளநிலை மற்றும் முதல்நிலை மாணவர்களுக்கு வரவேற்பு நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற்றது. ஊத்தங்கரை ஸ்ரீ வித்யா மந்திர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி காட்டேரியில் முதலாம் ஆண்டு இளநிலை மற்றும் முதுநிலை மாணவர்களுக்கு வரவேற்பு நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியின் முதலாவதாக தமிழ்தாய் வாழ்த்தோடு குத்துவிளக்கேற்றி திருமிகு சந்திரசேகர் ஸ்ரீ வித்யா மந்திர் கல்வி குழுமத்தின் நிறுவனர் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து மாணவர்கள் வாழ்க்கையையும் கல்வியையும் மகிழ்ச்சியோடு தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ள வேண்டும் என்று சிறப்புரையாற்றினார். திருப்பத்தூர் மாவட்டம் புதிய பேருந்து நிலையத்தில் விரிவான மினி பஸ் திட்டத்தை மாவட்ட ஆட்சியர் கா சிவசவுந்தரவல்லி அவர்கள் தலைமையில் அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். திருப்பத்தூர் புதிய பேருந்து நிலையத்தில் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் சிவசவுந்தரவல்லி தலைமையில் நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் பத்து மினி பேருந்துகளை ஆம்பூர், நாட்றம்பள்ளி, திருப்பத்தூர் உள்ளிட்ட புதிய வழித்தடங்களில் புதிய விரிவான மினி பஸ் திட்டத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். நிகழ்வில் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை, ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ் என பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டத்தில் மூதாட்டி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக குற்றவாளியை காவல்துறையினர் சுட்டுப்பிடித்தனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே உள்ள திராசு கிராமத்தை சேர்ந்த எண்பது வயது மூதாட்டி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக பண்ருட்டி துணை காவல் கண்காணிப்பாளர் ராஜா தலைமையில் போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டனர். இதில் கடலூர் பண்ருட்டி அடுத்த காடாம்புலியூர் பகுதி குற்றவாளி பதுங்கியிருப்பதாக காவல்துறைக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் அங்கு சென்று குற்றவாளியை காவல்துறையினர் சுற்றி வளைத்த போது குபேரன் என்ற காவலரை குற்றவாளி சுந்தரவேல் கையில் வெட்டிய நிலையில் குற்றவாளியை காவல்துறையினர் சுட்டுப்பிடித்தனர்.
சென்னையில் புலவர் ஆறுமுகம் எழுதிய நெஞ்சில் நிலைத்தவர்கள் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. சென்னையில் புலவர் ஆறுமுகம் எழுதிய நெஞ்சில் நிலைத்தவர்கள் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் நூலினை இயக்குநர் எஸ் பி முத்துராமன் வெளியிட வழக்கறிஞர் நமச்சிவாயம் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் ஜீவா மணிக்குமார் தலைமை தாங்கினார். மேலும் நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இதய கீதம் ராமானுஜம் உள்ளிட்ட ஏராளமான தமிழ் எழுத்தாளர்கள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். வாலாஜாபாத் பேரூராட்சி செயலாளரும் ஓ பி எஸ் அணி அதிமுக நிர்வாகியுமான வாலாஜாபாத் ஜெயகாந்தன் பேரக்குழந்தையின் பிறந்தநாள் விழா அவரது இல்லத்தில் சமீபத்தில் நடைபெற்றது. வாலாஜாபாத் பேரூராட்சி செயலாளரும் ஓ பி எஸ் அணி அதிமுக நிர்வாகியுமான வாலாஜாபாத் ஜெயகாந்தன் பேரக்குழந்தையின் பிறந்தநாள் விழா அவரது இல்லத்தில் சமீபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் முத்தியால்பேட்டை ரஞ்சித்குமார் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு குழந்தையை வாழ்த்தி இனிப்பு ஊட்டினார். இதேபோன்று தேவிரியம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் அஜய்குமார் அவர்கள் குழந்தைக்கு இனிப்பு ஊட்டி குழந்தையை வாழ்த்தினார். தேனி மாவட்டம் கம்பம் புறவழிச்சாலையில் கொட்டப்படும் மருத்துவ கழிவுகளால் சுகாதார கேடு ஏற்படுவதாக மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். தேனி மாவட்டம் கம்பமெட்டு புறவழிச்சாலை அருகே மருத்துவ கழிவுகளை தொடர்ந்து கொட்டி வருகின்றனர். இந்நிலையில் இந்த கழிவுகள் ஆங்காங்கே சிதறி கிடப்பதால் அப்பகுதியில் மேய்ச்சலுக்கு வரும் ஆடு மாடுகள் புற்களுடன் மருத்துவ கழிவை உண்பதால் உயிரிழப்பு ஏற்படுகிறது. எனவே ஆபத்தை ஏற்படுத்தும் மருத்துவ கழிவுகளை சாலையோரத்தில் கொட்டுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் பொது கணக்கு குழு தலைவர் செல்வ பெருந்தகை ஆய்வு மேற்கொண்டார். செங்கல்பட்டு மாவட்டத்தில் வட்டாட்சியர் அலுவலகம், தைலாபுரம் திட்டப்பகுதி, தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம், தெள்ளிமேடு பள்ளி கட்டிடம் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கூடுவாஞ்சேரி மகளிர் விடுதி, சிங்கப்பெருமாள் கோயில் மேம்பாலம் உட்பட பல்வேறு இடங்களில் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் பொது கணக்கு குழு தலைவர் செல்வ பெருந்தகை ஆய்வு மேற்கொண்டார். இதில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் ஆகியோர் உடனிருந்தனர். ஈரோடு கலெக்டர் அலுவலகத்தில் எஸ்டிபிஐ ஆட்டோ தொழிற்சங்கம் உறுப்பினர்களாக சார்பாக பைக் டாக்ஸி அனுமதி கொடுக்கக்கூடாது என மனு அளித்தனர். ஈரோடு கலெக்டர் அலுவலகத்தில் எஸ்டிபிஐ ஆட்டோ தொழிற்சங்க உறுப்பினர்கள் சார்பாக பைக் டாக்ஸி அனுமதி கொடுக்கக்கூடாது என மனு அளித்தது தொடர்பாக எங்களது வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்படும், ஆகவே இதனை அரசு கவனமுடன் கையாள வேண்டும் என மனு அளித்தனர். சிவகங்கையில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திடீரென தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய விடுதியில் ஆய்வு மேற்கொண்டார். சிவகங்கையில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் திடீரென தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய விடுதியில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அங்கு மாணவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டுக் கொண்டிருந்தது. அவர்களோடு குறைகளை கேட்டு அறிந்தார். பின்னர் மாணவர்களோடு சேர்ந்து அவரும் மதிய உணவு சாப்பிட்டார். பின்னர் அங்குள்ள கழிப்பறை, குளியலறை, உணவுக்கூடம் ஆகியவற்றை ஆய்வு செய்தார். பின்னர் மாணவர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டார்.
சுருளி அருவியில் நீர்வரத்து அதிகரித்ததன் காரணமாக சுற்றுலா பயணிகள் குளிக்கவும் அருவிக்கு செல்லவும் வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். தேனி மாவட்டத்தில் சுருளி அருவியில் நீர்பிடிப்பு பகுதிகளான அரிசிப்பாறை, ஈத்தக்காடு, தூவனமனை பகுதியில் மழை பெய்து காற்றாற்று நீர் ஓடைகளில் தண்ணீர் அளவு கூடியதால் சுருளி அருவியில் நீர்வரத்து அதிகரித்து காணப்பட்டு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி வனத்துறையினர் சுருளி அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு இன்று வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். கொடைக்கானல் நட்சத்திர ஏரி பகுதியில் சாலையோர வியாபாரி கடையை உடைத்து எரிபொருள் சிலிண்டரை திருடும் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் நட்சத்திர ஏரி பகுதியில் சிறு வியாபாரிகளுக்கு கொடைக்கானல் நகராட்சி சார்பாக தள்ளுவண்டி கடைகள் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சுஜி என்பவர் கடையின் பீட்டு பூட்டு உடைக்கப்பட்டு அதிலிருந்த எரிவாயு சிலிண்டர் காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த சுஜி காவல் நிலையத்தில் தகவல் தெரிவித்தார். தகவலின் பேரில் கொடைக்கானல் காவல்துறையினர் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி பதிவுகள் ஆய்வு செய்த போது மர்ம நபர் ஒருவர் கடையை உடைத்து கடைக்குள் இருந்த எரிவாயு சிலிண்டரை திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. பல்லாவரம் தனியார் பள்ளியின் ஆசிரியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சென்னை அடுத்த பல்லாவரம் கச்சேரி மலை அருகே பிரபல தனியார் பள்ளியில் இருபது வருடங்களாக பணிபுரியும் ஆறு ஆசிரியர்கள் மாற்று சான்றிதழ்கள் காணாமல் போனதாக பள்ளி நிர்வாகம் தெரிவித்தது. இந்நிலையில் இந்த பிரச்சனை இரண்டு ஆண்டுகளாக இருக்கையில் ஆசிரியர்கள் எங்களது சான்றிதழ்கள் எங்களுக்கு வேண்டும் என கேட்டதால் அதை சமாளிக்க நீங்கள் பேருந்தில் போகும்பொழுது காணாமல் போய்விட்டதாக புகார் மனு அளித்தால் நாங்கள் சான்றிதழ் வழங்க ஏற்பாடு செய்வதாக தெரிவித்தனர். இதனை ஏற்காத ஆசிரியர்கள் எங்களுக்கு மாற்று சான்றிதழை வழங்குமாறு உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்தி வருகின்றனர்.